ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
பத்மநாபன், திருச்சூர் மாவட்டம் அதிரப்பள்ளியை பொறுத்த அளவில் கபாலி காட்டு யானையால் அவ்வப்போது மக்கள் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். ஒரு ஒரு சில காலகட்டத்தில் அந்த கபாலி யானை என்பது வனப்பகுதியில் சென்றிருந்த நிலையில் அந்த மக்களின் இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்படவில்லை. ஆனால் கடந்த சில நாட்களாக கபாலி காட்டு யானை என்பது சாலையில் உலா வருவதால் தொடர்ச்சியாக போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நேற்றைய தினத்தை பொறுத்த அளவிலும் அதிரப்பள்ளி திருச்சூர் அந்த வழி தளத்தில் தொடர்ச்சியாக யானை உலா வந்த நிலையில் அங்கு போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு வரையிலும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் வனத்துறையினர் விரட்டி வனப்பகுதிக்குள் விட்டிருந்தனர். இந்த நிலையில் தான் இன்றைய தினம் அதிரப்பள்ளி மலாக்கபாறை சாலையில் திடீரென அந்த உலா வரும் அந்த காட்டு யானை கபாலியால் மீண்டும் போக்குவரத்து பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. காலை ஐந்து மணிக்கு உலா வந்த அந்த காட்டு யானை என்பது தற்பொழுதும் அந்த சாலையிலே உலா வரும் நிலையில் தொடர்ச்சியாக நீண்ட வரிசையில் வாகனங்கள் என்பது அணிவகுத்து நிற்கின்றன. சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு வாகனங்கள் அணிவகுத்து நீண்ட நேரமாக நிற்கின்றன. இது ஒரு புறம் இருந்தாலும் மறுபுறம் அந்த காட்டு யானையை வனப்பகுதிக்குள் துரத்தும் ஒரு முயற்சி என்பது வனத்துறையினர் எடுத்து வந்திருக்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த முயற்சி என்பது தற்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீண்ட நேரமாக யானையை அந்த துரத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தாலும் யானை அந்த சாலையிலே உலா வருவதால் போக்குவரத்து என்பது மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தீபாவளி விடுமுறையொட்டி தமிழகத்திலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் கேரளாவை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். அதிலும் திருச்சூர் அதிரப்பள்ளியை நோக்கியும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இந்த சுற்றுலா பயணிகளும் தற்பொழுது அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சிக்கு செல்ல முடியாத ஒரு நிலைக்கு தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றனர். அவர்களும் இந்த போக்குவரத்து பாதிக்கப்பட்டு நீண்ட வரிசையில் காத்திருக்கும் ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.